அனைவருக்கும் வணக்கம். கன்னி ராசியில பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த டிசம்பர் மாதத்தில் கன்னி ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னி ராசி அல்லது லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 10ஆம் இடத்துல குரு வக்ரமாகி அமர்ந்திருக்காரு. புதன் சுக்கிரனுடன் சேர்ந்து செவ்வாய் வீட்டிலும் திரிகோணத்துல சனியும் இருக்காரு. 3, 5, 11 பாவம் என்பது இன்ப திரிகோணம். நிறைய வெளியூர் இன்ப சுற்றுலா, வெளிநாடு வாகனத்துல தொலைதூரம் சென்று வருவது போன்ற யோகங்கள் உங்களுக்கு ஏற்படும். மனம் லேசாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நிறைய காமெடிகளை பார்த்து நீங்க ரசிப்பீங்க. நண்பர்களுடைய வீட்டிற்கு வந்து செல்வாங்க. 4ஆம் இடத்துல சூரியன் செவ்வாய் சேர்வதால தாய் தந்தையின் உடல்நலத்துல மிகுந்த கவனமாக நீங்க இருக்க வேண்டும். அம்மாவிற்கு ஆரோக்கியத்துல குறைபாடு வருவதற்கான வாய்ப்பு உள்ளது. நீங்கள் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. முன்னோர்கள் பெரியவர்களுடைய ஆரோக்கிய பிரச்சனைகள் வரும் என்பதால அவர்கள் மேல் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். பிள்ளைகள் துன்புறுவதை தவிர்ப்பது நல்லது. அது மட்டும் இல்லாமல் பிள்ளைகளின் ஆரோக்கியத்துல நீங்க கவனமாக இருக்க வேண்டியது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. மத்திய அரசு வேலை, வங்கி வேலை, வெளிநாட்டுல வேலை, வெளியூர் வேலை செல்வதற்கான வாய்ப்பு யோகங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அரசாங்கத்தின் மூலமாக நோட்டீஸ் வரும். 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் சுக்கிரன் யோகத்தை கொடுப்பார். கலைத்துறையில உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம், வெளியூர் செல்லக்கூடிய யோகம் ஏற்படலாம். இந்த காலகட்டம் முழுவதுமே நிறைய விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு நடக்கக்கூடியதாகவும் சுபகாரியங்கள் உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கக்கூடியதாகவும் இருக்கு. நிறைய பாட்டு கேட்பீங்க. செவ்வாய் வீட்டில் அமரும் பொழுது உங்களுக்கு கந்த சஷ்டி கவசம் படிப்பது, முருகப்பெருமானுடைய துதிகளை கேட்பது என அற்புதமாக இருக்கக்கூடியதாகும். சந்தோஷம் பொருளாதார ரீதியாக 90% உங்களுக்கு அற்புதமானதாக இருக்கு. பட்டீஸ்வரர் சுவாமியை வழிபாடு செய்வது உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தையும் நல்ல ஒரு மாற்றத்தையும் இந்த காலகட்டம் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலையும் நல்ல ஒரு லாபம் ஏற்படக்கூடிய வகையில கிரக நிலைகள் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக கன்னி ராசியில பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்துல நிறைய வாய்ப்புகள் ஏற்படக்கூடியதாக, பொருளாதார நிலையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய வகையிலும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் நல்ல லாபத்தை நீங்க சம்பாதிக்கக்கூடிய வகையில கிரக நிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் முழுவதுமே நீங்க இறை வழிபாடு மேற்கொள்வதால உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். பொதுவாக கன்னி ராசியில உத்திரம் 2, 3, 4 பாதங்கள், அஸ்தம் சித்திரை 1, 2 பாதங்களாக இருக்கு. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா தன வாக்கு குடும்பஸ்தானத்துல புதன், தைரிய வீரியஸ்தானத்துல சூரியன் செவ்வாய் சுக்கிரன், ரண ருண ரேகஸ்தானத்துல சனி ராகு, லாபஸ்தானத்துல குரு, அயன சயன போகஸ்தானத்துல கேது என கிரக நிலைகள் இருப்பதால இந்த காலகட்டம் உங்களுக்கு எல்லாவற்றிலுமே சந்தோஷமான பலன்கள் கிடைச்சிருக்கு. காரியங்கள் அனுகூலமாக நடக்கும். புத்தி தெளிவு ஏற்படக்கூடியதாகும். உடல் ஆரோக்கியத்தில் உங்களுக்கு மேம்படக்கூடியதாகும். மனதில் தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் அரசு தனியார் துறையில் உள்ளவர்களுக்கு இதுவரை இருந்த ஆடம்பர செலவுகளை தவிர்த்து உங்களுடைய குடும்பத்தாரின் மகிழ்ச்சிக்காக சுபமங்கள செலவுகளை செய்யக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். குடும்பத்தில் கணவன் மனைவி குடும்ப ஒற்றுமையில் சீரான ஒரு நிலை காணப்படலாம். ஆயுள் அபிவிருத்தி பெறுவதற்கான வகையில் உங்களுக்கு நல்ல செயல்கள் ஏற்படக்கூடிய வகையிலும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பான பல மாற்றத்தை தரக்கூடிய வகையில் கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டம் உங்களுடைய தொழிலையும் நல்ல ஒரு லாபம் ஏற்படக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. தந்தை வழி சார்ந்த உறவினர்கள் மூலம் உங்களுடைய முன்னேற்றத்தை கண்டு தங்களுக்கு தேவையான உதவிகளை உங்களிடம் கேட்டு பெற வருவாங்க. பெண்களுக்கு காரிய அனுகூலங்கள் உண்டாகும். கலைத்துறையில எதிர்பார்த்த உதவிகள் கிடைச்சிருக்கு. மாணவர்களுக்கு கல்வியில வேகம் காணப்படலாம். சக மாணவர்களிடம் நல்ல ஒரு உறவு அனுசரித்து போவது நல்லது. உத்திரம் 2, 3, 4 பாதத்துல பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் பண வரவுகள் ஏற்ற இறக்கமாக இருக்கும் என்பதால குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்ய கடன் வாங்குவீங்க. முடிந்தவரை ஆடம்பர செலவுகளை நீங்க குறைப்பது உத்தமம். நெருங்கியவர்களை அனுசரித்து நடந்து கொண்டால் வீண் பிரச்சனைகள் உண்டாகுவதை நீங்க தவிர்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலையும் நல்ல ஒரு லாபத்தை நீங்க கொண்டு வரக்கூடிய வகையிலும் உங்களுக்கு கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பான பல மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்கு. நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வெற்றி பெறக்கூடிய புது புது முயற்சிகளில் ஈடுபட்டு நல்ல வேலையில சேரக்கூடிய யோகம் ஏற்படலாம். அழகிய ஆடம்பரங்களை நீங்க வாங்குவீங்க. வியாபார பயணம் மூலமாக வரவேண்டிய பாக்கிகள் அனைத்துமே உங்களுக்கு வசூல் செய்து விடுவாங்க. உறவு மற்றும் நண்பர்களின் பூரண ஒத்துழைப்பு கிடைச்சிருக்கு. புதிய கொள்முதல் மூலமாக உங்களுடைய தொழிலில் அதிகமான ஆதாயம் ஏற்படக்கூடியதாகும். தூர தேசத்துல இருந்து எதிர்பார்த்த சுபகாரிய செய்திகள் வருவதோடு செலவுகளும் உங்களுக்கு அதிகரிக்கும். மேடை பேச்சாளர்கள் புகழ் பெறுவாங்க. வாக்குவாதத்துல குடும்பத்துல பிரச்சனைகள் எழலாம். அனாவசியமான செலவுகளை குறைப்பது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லதாக இருக்கு. ஹஸ்தம் நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு சுப காரியங்களாக உங்களுடைய வீடே விழா காணும் போகணும். மகான்களுடைய தரிசனத்தால மனம் மகிழ்வதோடு மனதில் அமைதியும் நிலவும். புத்திர பாக்கியம் ஏற்படலாம். திடீரென ஏற்படக்கூடிய பயணங்களால் ஆதாயம் மகிழ்ச்சி ஏற்படும். அரசு பணியாளர்களுக்கு எதிர்பார்த்தபடி தலைமை பதவிகள் தேடி வரும். வீரம் பொங்கக்கூடிய தங்களுடைய சேவைகள் அனைவராலும் அங்கீகரிக்கப்படும். இசை ஆர்வத்துல சங்கீத மேடை அமையக்கூடிய வகையில உங்களுக்கு இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. எதிர்பாராத விதத்துல இடமாற்றங்கள் ஏற்படலாம். வியாபாரிகளுக்கு புதிய முதலீடுகளை அனுசரித்து லாபம் அதிகரிக்கக்கூடியதாகும். உத்தியோகம் மற்றும் தொழிலில் அபிவிருத்தி ஏற்படக்கூடியதாகும். தொழில் வாய்ப்புகள் பிரகாசமாக உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த காலகட்டம் முழுவதுமே வீடு, மனை, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சிகளை சந்தித்து செயல்படுவது நல்லது. கொடுக்கல் வாங்கல், கமிஷன் ஏஜென்சியில் போன்ற துறைகளில் உள்ளவர்கள் எந்த ஒரு காரியத்திலுமே சிந்தித்து செயல்படுவது நல்லதாக இருக்குது. சித்திரை 1, 2 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுக்கல் வாங்கல்ல மிகவும் நம்பியவர்களை துரோகம் செய்வாங்க. பண விஷயத்தில் பிறரை நம்பும் முன்னு நீங்கள் ஜாமீன் கொடுப்பது, வாக்குறுதி கொடுப்பது வீண் பிரச்சனைகளை ஏற்படுத்திவிடும். வம்பு வழக்குகள் உண்டாகக்கூடிய வகையில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டம் தொழிலையும் நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் கொண்டு வருவீங்க. அது மட்டும் இல்லாமல் இனிய ஒரு வாரம் அப்படின்னு சொல்லப்படுது. மனைவி மூலம் உங்களுக்கு மற்றற்ற மகிழ்ச்சி நிலவக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய விருப்பங்கள் அனைத்துமே நிறைவேறக்கூடிய வகையில் இருக்குது. அரசாங்கத்தால் அனுகூலம் உண்டு. விரும்பிய பொருட்களை எல்லாம் வாங்கி நீங்கள் குவிப்பீங்க. ஆடை ஆபரண சேர்க்கை உங்களுக்கு எதிர்பாராத பணவரவு ஆகியவை ஏற்படலாம். புதிய தொழில் முயற்சிகள் அரசு உதவியுடன் வெற்றி பெற்று தரும். கல்வியில் உங்களுக்கு தேர்ச்சி, தெய்வ சிந்தனை மற்றும் தர்ம சிந்தனை ஏற்படலாம். சிலருக்கு உயர் ரக வாகனங்கள் கிடைச்சிருக்கு. பிரபலமானவர்களின் ஆறுதல் நட்பு கிடைச்சிருக்கு. புத்தக வெளியீடு போன்ற தொழிலில் முன்னேற்றம் ஏற்பட்டு ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு வேடிக்கையாக நடந்து கொண்டாலுமே உங்களுக்கு நல்ல ஒரு மனநிலையை கொண்ட உங்களுக்கு இந்த காலகட்டம் குடும்பத்துக்காக, பெற்றோருக்காக நேரம் ஒதுக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் தொலைபேசி வழியாக நல்ல செய்திகள் உங்களுக்கு வந்து சேரலாம். தொலை தூரத்தில் இருந்து நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து சேரும் அப்படின்னு சொல்லப்படுது. புதிய ஒப்பந்தங்கள் கிடைச்சிருக்கு. வியாபாரிகள் அரசு சார்ந்த ஆதாயங்களை பெறுவாங்க. உத்தியோகர்கள் அலுவலக பணிகளை புதிய சிக்கல்களை எதிர்கொண்டு வெற்றி பெறுவாங்க. ரியல் எஸ்டேட்டில் உங்களுக்கு சவாலான திட்டங்களில் முதலீடு செய்வீங்க. ஷேர் மார்க்கெட், உள்கட்டமைப்பு நிறுவன பங்குகளில் லாபம் உண்டு. மாணவர்கள் போட்டித் தேர்வுகளில் பங்கேற்க ஆலோசனை பெறுவாங்க. கூடுதல் வேலை காரணமாக மன உளைச்சல் ஏற்படக்கூடியதாகவும் ஜீரண கோளாறு ஏற்படக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டம் நீங்கள் இறை வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலம் நல்ல பல வாய்ப்புகளை உங்களால் கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.